அடுத்ததாக எழுத்தாளர் ந. அரவிந்த் எழுதிய உடல் குறள் உறைவிடம் என்ற நூலின் அறிமுக உரையை நிகழ்த்த செழியன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
நண்பர்களுக்கு மறுபடியும் வணக்கம். உடல் குறள் உறைவிடம் இந்த நூல் வந்து கட்டிடக்கலையில் வந்து குறளோட தாக்கத்தை சொல்லுது. அதுக்கு முன்னாடி நான் வந்து சின்ன பாரதிதாசன் கவிதையோடு ஆரம்பிச்சிடுறேன். உலகியலின் அடங்கலுக்கும் துறைதோறும் நூல்கள் ஒருத்தர் தயை இல்லாமல் ஊரறியும் தமிழில் சலசலவென எவ்விடத்தும் பாய்ச்சிடுதல் வேண்டும். இது என்ன சொல்ல வருதுன்னா, தமிழில் வந்து பல துறை சார்ந்த நூல்கள் வந்து மிக மிக குறைவு. பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்தாளர்கள்லாம் வந்து தமிழ் சார்ந்த நூல்கள் தான் அதிகமாக எழுதியிருப்பாங்கப்பா. இது பொறியியல், மற்ற இன்றைக்கி இருக்க ஏஐ தொழில்நுட்பம் வரைக்கும் எழுத்தாளர்கள் இல்லை. அந்த எழுத்தாளர்கள் இல்லாத குறையை நிறைவேற்றுறதுக்கு ஒரு சிலர் செய்கிற முயற்சியில் இதுவும் ஒன்றுன்னு நான் பார்க்குறேன். ஆரம்பமே பார்த்தீங்கன்னா குறளில் வந்து கட்டிடக்கலை சம்மந்தமாக வந்து குறளை எப்படி வந்து இணைச்சு இவர் எழுதியிருக்காருன்னு உண்மையிலேயே நான் நிறைய ஆச்சரியப்பட்டிருக்கேன். ஒரு பேராசிரியர் வேலை, பொறியியல் துறை பேராசிரியர். அதனால் அவரோட அந்த பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பொருள், கருவி, காலம், வினை, இடம் ஐந்தும் இருள் தீர எண்ணி செயல். இதுதான் முதல் குறள். அவர் ஆரம்பிக்கிற முதல் குறள். ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு என்ன தேவை? பொருள், கருவி, காலம், டைம். அடுத்து வினை, என்னென்ன செய்யணுமோ அந்த செயல்பாடுகள். அடுத்து இடம், என்ன இடம் இருக்கோ நம்ம சூஸ் பண்ண வேண்டிய இடம். ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு வந்து இந்த ஐந்தும் முக்கியம். அதாவது திருக்குறள் வந்து திருவள்ளுவர் சொன்ன அந்த குறளோட பொருளை இவர் கட்டடக்கலைக்கு எவ்வளோ அழகாக மேட்ச் பண்ணி சூப்பராக கொண்டு வந்திருக்காருன்ற உங்களுக்கு புரியும். இன்னொன்று வந்து எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த தெரிஞ்ச குறள். இதை வந்து இடத்த சூஸ் பண்ணுறதுக்கு அவர் வந்து இந்த குறளை பயன்படுத்துகிறார். எப்படின்னா, புரோக்கரு பல பேர் பல விதமாக சொல்லுவாங்க, இந்த இடம் இப்படி இருக்கும், இந்த நாளைக்கு இப்படி டெவலப் ஆகும், நாளைக்கு அப்படி டெவலப் ஆகும், இது இந்த இடத்துல ஹைவேஸ் வருது, இந்த மாதிரி என்னென்னமா சொல்லுவாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்லி அந்த இடத்த சூஸ் பண்ணுறதுக்கே வந்து அவ்வளோ அற்புதமான ஒரு குறளை எடுத்து கையாண்டிருப்பார். அதே போல் கட்டுமான பொருள்களை சூஸ் பண்ணுறதுக்கும் வந்து ஒரு குறள் கையாண்டிருப்பார். எப்படின்னா, எப்பொருள் எத்தன்மையது ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதோட தரம் எல்லாம் இப்போ சிமெண்ட், இந்த சிமெண்ட் அந்த சிமெண்ட்டுன்னு வாங்கி எல்லாத்துக்கும் வந்து தரமான பொருள்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு வந்து இந்த குறள் பயன்படுத்தியிருப்பார். எல்லாமே வந்து கட்டடக்கலை ஆனாலேருந்து அவ்வளோ வரைக்கும் நுணுக்கங்கள் ஒவ்வொன்றா வந்து எழுதியிருக்காரு. தமிழ் துறையில் கட்டுமான கலை சார்ந்த ஒரு அற்புதமான நூல், அனைவரும் வாசித்து பயன்பெறக்கூடிய நூல்.
நீங்கள் இதை உண்மையிலே படிச்சீங்கன்னா வந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு என்னென்ன நம்ம செய்யணும். வாஸ்து, பலருக்கும் வாஸ்து மேலே நம்பிக்கை இருக்கும், பலருக்கு நம்பிக்கை இருக்காது. ஆனால் வாஸ்துவே வந்து வெளிச்சம் எந்த இடத்துல வரும், காற்றோட்டம் எந்த பக்கம் இருக்கும், அதெல்லாம் கணக்கு பண்ணி வந்து உருவாக்கப்பட்ட கலை அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு அதில் உடன்பாடு இல்லைனாலும் அவரோட இந்த புத்தகம் படிக்கும்போது இதில் உண்மை இருக்கும் அப்படின்னு நம்ம நம்ப வைக்கிது. எப்படின்னா காற்றோட்டம் வந்து வடகிழக்கு பருவக்காற்று சமயத்தில் இப்படியும், தென்மேற்கு பருவக்காற்று சைடு இப்படியும் அடிக்கும், அப்போ குளிர் இப்படி இங்கே இருக்கும். இந்த புத்தகம் படிச்சீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அதோட விளக்கம் ஒன்று ஒன்றா இருக்கும் அதில். அது போக வந்து வெளிச்சம் வந்து வடக்கு ஹால் வந்து வடக்கு பக்கம் இருக்கணும். வடக்கு பக்கம் ஹால் இருந்தால் வந்து வெளிச்சம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் வந்து சொல்லியிருப்பார். இதெல்லாம் இந்த புத்தகம் நான் விரிவாக சொல்லணும்னா நிறைய சொல்லணும். இன்னொன்று வந்து உடம்போடு அந்த நம்ம வாழ்கிற வீட்டை வந்து உடம்போடு மிங்கிள் பண்ணி அப்படியே சொல்லியிருப்பார். அது நல்லாயிருக்கும். எப்படின்னா, மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வழிமுதலா எண்ணிய மூன்று. அதாவது கபம், பித்தம், வாதம் இந்த மூணு வந்து மனித உடம்புல ஒரு சரியான அளவில் இருந்தால் பாடி தாங்கும், இல்லைன்னா அவ்வளோதான். அதை தான் அந்த அதாவது கபம், பித்தம், வாதம் மூணு 1:2:4 என்ற விகிதத்தில் இருந்தால் உடலுக்கு தீங்கு இல்லை. அதுபோல் இந்திய தரத்தொகுப்பேட்டின் அடிப்படையில் சிமெண்ட்டு, மணல், ஜல்லி இதெல்லாம் 1:2:4 என்ற விகிதத்தில் இருந்தால்தான் கட்டடம் ஸ்ட்ராங்காக இருக்கும். அவ்வளோ அற்புதமாக சொல்லியிருப்பார். அதாவது எங்கே குறளை எங்கேருந்து எப்படி எப்படி பிடிச்சி இதை கட்டடக்கலைக்கு மேட்ச் பண்ணார் உண்மையிலேயே நான் வந்து நம்ம ரொம்ப வியக்கணும். அந்த இதை கட்டுரை படிக்கும்போது படித்தவங்க இந்த முழுசாக வாசித்தவங்களுக்கு வந்து ஒரு வீடு எப்படி இருக்கணும் அப்படின்ற முழு அறிவு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் கண்டிப்பாக இதை வாசித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.